நவக்கிரக கோயில் அதிகமாக எங்கே இருக்குது உலகத்திலேயே?
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் எங்கே? கும்பகோணத்தை சுற்றி தான் அனைத்து நவகிரக கோயிலும் இருக்கும். ரீசன் என்ன தெரியுங்களா? சூரியன் இருக்குல்ல, அதனுடைய வெளிச்சம் பூமி என்ன ஆன்டி கிளாக் வாய்ஸ் சுற்றிட்டு வந்தாலும் அதனுடைய ரேசஸ் வந்து உழுகுதல்ல. Any time, even night also இந்த ரேசஸ் விழுகிற இடம் தான் கும்பகோணம். சூரியனுடைய ரேசஸ் வந்து சுக்கிரன் மேலே பட்டு கும்பகோணத்துக்கு வரும், புதன் மேலே பட்டும் கும்பகோணத்துக்கு வரும். ஒவ்வொரு கிரகத்துடைய ரேசஸ் சூரியன் வாங்கி கொடுக்குற இடம் தான் கும்பகோணம். அதாவது சுற்றி நவகிரகங்கள் அங்கே இருக்குது. அதனால தான் இரவிலும் கூட அங்கே போய் தங்கி வரணும்பாங்க. அதாவது ஸ்டார் லைட் இருக்கு தெரியுமா, அந்த வெளிச்சத்துலையும் கூட அந்த புதனுடைய ரேசஸ் உங்கள் பாடியில் கிடைக்குமா. ஸோ அவ்வளோ பவர். அதனால் வந்து நவக்கிரக கோயில் வந்து வலம் வர்றது வந்து ஒரே நாளில் நவக்கிரக கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். எல்லா இதையும் பார்க்குற மாதிரி. அது நிறைய பேருக்கு தெரியுதோ தெரியலையோ, நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது.